வாங்கடி, சீக்கிரம் போவோம். அங்கே வேற வரிசையில் போய் நிற்கணும். இப்போதான் ஆடி அசைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கீங்க, வேகமாக நடங்க. ஆமாம், இப்போவே கூட்டம் அதிகமாக இருக்கும் போல. ஏய், எல்லாரும் ரேஷன் கடை மறந்துடாம எடுத்துருந்தீங்களா என்ன? அதெல்லாம் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. கைரேகை வைக்க சொல்கிறாங்களா இல்லை கையெழுத்து போட சொல்கிறாங்களான்னு தெரியல. ஏக்கா, எதா இருந்தால் என்ன, வாங்கக்கா போவோம். ஏக்கா, எனக்கு ஏற்கனவே ரேகையே விழுகாது. விழுகலைன்னு சொன்னால் பத்து நிமிஷம் நிற்க வச்சு விடுவாங்க. கையை நல்லா தொடச்சிட்டு வச்சா விழுகு ரேகை. நீ வா. ஏக்கா, போன வருஷம் கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு, ஏலக்காய் எல்லாம் கொடுத்தாங்க. இப்போ என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியலையே. ஏண்டி, அதெல்லாம் இந்த வருஷம் கிடையாது. ஒரு கரும்பு, ஒரு கிலோ சீனி, ஒரு கிலோ அரிசி, ஆயிரம் ரூபா தாண்டி கொடுக்குறாங்க. ஏக்கா, இந்த வருஷம் எதுவும் கொடுக்க மாட்டாங்களோ? அரசாங்கம் ரொம்ப நஷ்டத்தில் ஓடுதோ? அட ஏண்டி நீ வேற, இந்த ஆயிரம் ரூபாயாவது வருதுல, வாங்க போய் வாங்கிட்டு வந்துருவோம் லைன்ல நின்று. கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போங்கன்னு சொன்னாலும் பரவாயில்ல, ரேகை வேற வைக்க சொல்றாங்க. என்ன பண்ண போறேன்னு தெரியல.
எல்லாருக்கும் கைரேகை விழுகும், உனக்கு மட்டும் விழுகாது.
ஆமாடி, என்ன மாதிரி நீ வாய்க்கா வரப்புன்னு மம்பட்டி பிடிச்சி வெட்டினா தானே உனக்கு தெரியும் கைரேகை தேயிற அளவுக்கு. ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க சண்டையே? பேசாம வாங்க. ஏத்தாடி, இது என்ன இம்புட்டு கூட்டம்? ரயில் பெட்டி மாதிரி நீண்டுகிட்டுல போகுது. இன்னைக்கு வீட்டுக்கு போக சாயங்காலம் அஞ்சு மணி ஆயிரும் போலயேடி. அக்கா வா, ஊடால பூந்து போய் வாங்கிடுவோம். இல்லைன்னு வச்சுக்க எப்படியும் நிற்க வேண்டியதே சாயங்காலம் வரைக்கும். டி, ஊடால பூரம்னு போய் சண்டை கிடைக்க வந்துட போறாளுகடி எல்லாரும். ஏக்கா, உனக்கு அடுத்து நான் நிற்கிறேன், மறந்துடாத.
ஆமாம், எல்லாரும் யாருக்கு அடுத்துன்னு பார்த்து வச்சுக்கோங்க. இல்லைன்னு வச்சுக்க ஊடால ஊடால வந்து நுழைஞ்சிருவாங்க.
ஏக்கா, நான் பைய போய் முன்னாடி நிற்கிறேன், நீங்கள் அப்படியே என் பின்னாடியே வந்துருங்க வரிசையில்.
இல்லை இல்லை, பத்தக்கா மொதல் போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பின்னால் போவோம்.
சரி, நானே முதல் ஆளா போய் வாங்குறேன்.
இம்மா, என்னம்மா என் மூஞ்சியவே பார்த்துட்டு இருக்க? காடை கொண்டாமா.
காடை அப்பவே அங்கேயே வச்சுட்டேனே, எடுத்துக்கோங்க. நல்ல கரும்பா கொடுங்கண்ணே.
ஏம்மா கைரேகை வைங்க. உங்க பேர் என்னம்மா?
அண்ணே, என் பேர் பத்திரகாளினே, என் புருஷன் பேர் சுப்பையா, என் பிள்ளைங்க பேர் வந்து சோனியா சந்தியானே.
அம்மா, உன் குடும்பம் சொந்தக்காரங்க பேரெல்லாம் கேட்கல, உன் பேரை மட்டும் தான் கேட்டேன். நீ வரிசையா அடுக்கிக்கிட்டு இருக்கிற.
அண்ணே, ஆயிரம் ரூபா கொடுங்க. சீனி ஒரு கிலோ, அரிசி ஒரு கிலோ, கரும்பும் கொடுத்துருங்கண்ணே, மறந்துடாதீங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியுமா, போமா.
இதென்ன இவர் காலையிலேயே இங்கேயே தின்னுட்டு வந்துட்டாரோ ஓலையே. ஏனே, இதென்ன கரும்பு பூரா சூம்பி போய் கிடக்கு?
ஏம்மா காலையிலே வந்து என் உயிரை வாங்காதம்மா, போமா. உனக்கு பிடிச்ச கரும்பு எதுவோ அதை ஒன்று எடுத்துட்டு போமா. அடுத்து யார் நிக்கிறீங்க? வாங்க வந்து வாங்கிட்டு போங்க.
பூரா கரும்பு சூத்த கரும்பாவில் இருக்குது. அண்ணே, முந்திரி பருப்பு, ஏலக்காய் எல்லாம் எதுவும் கிடையாதா?
அம்மா, என்கிட்ட எதை கொடுக்க சொன்னாங்களோ அதை தாம்மா கொடுக்க முடியும். அதுக்கு மேல எங்களால் கொடுக்க முடியாதம்மா. கைரேகை வைமா முத.
இது என்ன இந்த அண்ணன் சிடு சிடுன்னு விழுகுது?
போமா போ. உனக்கு எந்த கரும்பு பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கிட்டு போ. ஒண்ணுதான் எடுத்துக்கிட்டு போகணும்.
சரிண்ணே. ஏக்கா, நல்ல கரும்பா பார்த்து எடுத்துட்டியா என்ன? இம்புட்டு நேரம் உத்து உத்து பார்த்துட்டு நிற்கிற கரும்பை. இருடி, எல்லாம் பூச்சியா இருக்கு, இல்லைன்னா கொளுத்தடையா இருக்கு, இல்லைன்னா சூம்பி போய் கிடக்குது, பூச்சி கரும்பா இருக்கு. எதை எடுக்கலாம்னு தெரியல. இந்தாங்க கார்டு, அங்கே வச்சிருக்கேன், எடுத்துக்கோங்க.
கைரேகை வைக்கவா? விழுந்துருச்சான்னு பாருங்க.
அம்மா பொறுமா, ஏம்மா அவசரப்படாத, நான் சொல்லும் போது வைமா கைரேகைய, ஓ இஷ்டத்துக்கு வச்சுட்டு இருக்கிற.
ம் சரிண்ணே. ஆயிரம் ரூபா நல்ல புது நோட்டா கொடுங்கண்ணே, கிழிஞ்ச நோட்டா எதுவும் கொடுத்துறாதீங்க.
ஏம்மா உனக்காக வேணா புது நோட்டா அச்சடிக்க சொல்லுவோமா? போமா, போய் அரிசி சீனி எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு போ. பொம்பளைங்களோட ஒரே ரோதனையா போச்சு.
இது என்ன, இது அப்பா இப்படி காசை கேட்ட மாதிரி இந்த கோவப்படுறேன்?
ஏம்மா கொஞ்ச நேரம் நில்லுங்க, டீ குடிச்சிட்டு காசு வேற இல்லை, எடுத்துட்டு வந்துடுறேம்மா பேங்க்ல.
அண்ணே எனக்கு மட்டும் போட்டுட்டு போங்கண்ணே, இம்புட்டு நேரமா லைன்ல இருந்து பக்கத்தில் வந்துட்டேன், இப்போ போய் போறேன்றியே.
ஏம்மா காசு இல்லம்மா, காசு எடுத்துட்டு வரணும்லம்மா, பொறுமா, இல்லைன்னா காசு வாங்காம போறியா? போமா, போய் அங்கே போய் உட்காரு, இப்போ வந்துருவேன்.
இது என்ன, வரிசையிலேருந்து பக்கத்தில் வந்துட்டேன், இப்போ போய் இப்படி ஆயிடுச்சு. இன்னும் அரை மணி நேரம் ஆகும் போலயே என் நேரம்.
சரி வா கீதா, அங்கிட்டு போய் உட்காருவான். ரொம்ப வேற பசிக்குது, கால் வேற கடுவா கடுக்குது. எங்கள் அம்மாவா போவோன்னு சொன்னேன் ரேஷன் கடைக்கு, அது என்னைய விரட்டி விட்டுருச்சு நேக்கா.
வேணாம் வள்ளி, வரிசையை விட்டு அங்கிட்டு போய் உட்காந்துன்னு வச்சுக்க, அப்புறம் இன்னும் நேரம் ஆயிரும். பேசாமல் நில்லு, கால் வலிச்சாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நின்று ஆயிரம் ரூபாயும் பொங்க பரிசையும் வாங்கிட்டே வீட்டுக்கு போகிறோம். ஏண்டி நாங்கள் இருக்கவா இல்லை வீட்டுக்கு போவா?
பத்தியா உங்கள் வேலை முடிஞ்சதும் போகிறேன்றிய, சேர்ந்து தானே வந்தான், சேர்ந்தே போவோம், உட்காருங்க.
ஆமாம் லட்சுமி வா, செத்த விட அங்கிட்டு போய் உட்காருவோம், வரட்டும் அவங்களும் போவோம் வீட்டுக்கு. ஏன் கொஞ்ச நேரத்தில் வரேன்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் ஆகிட்டீங்களேனே.
சரிம்மா சரிம்மா, வா வா, கைரேகையை வை.
அண்ணே எனக்கு மட்டும் ரெண்டு கரும்பா கொடுங்கண்ணே.
ஏம்மா என் தோட்டத்தில் விளையலம்மா கொடுக்க, சொன்னதை தாமா நான் கொடுக்க முடியும்.
பூரா சுத்த கரும்பு நல்லாவே இல்லை.
கரும்பு வேணாம்னா வச்சுட்டு போமா.
என்னே சீனியை வச்சு எப்படிண்ணே பொங்க கிண்ட முடியும்? வெள்ளம் தானே போடுவாங்க. எனக்கு வெல்லம் கொடுங்கண்ணே ஒரு கிலோ.
ஏம்மா வேணும்னா நானே வந்து பொங்கலை கிண்டி கொடுத்துட்டு வரவா? வெல்லம் வேணுமா? வெல்லம் போமா முத.
உங்ககிட்ட இப்போ நான் என்னென்ன தப்பாக கேட்டேன்? சீனிக்கு பதிலாக வெல்லம் கொடுங்கன்னு கேட்டேன், அது ஒரு தப்பா? இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு விடுங்கண்ணே பேசாம.
ஏம்மா என் உயிரை வாங்காதீங்கம்மா, போங்கம்மா, எல்லாத்தையும் வாங்கியாச்சுன்னா எடுத்துக்கிட்டு வீட்டு பக்கம் போய் சேருங்கம்மா.
சரி வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போவோம். ஏக்கா என்னக்கா எல்லாரும் கூட்டமாக நிற்கிறீங்க, என்ன விஷயம்? சரிக்கா நான் கரும்பு எடுக்க போகிறேன், நீங்கள் வரீங்களா என்ன?
எங்கடி போய் எடுக்க போற?
ஏக்கா எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவர் தான்க்கா கரும்பு தோட்டம் வச்சுக்கிறாரு, அங்கே போய் தேவையான கரும்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம்க்கா, வரீங்களா? போமா எல்லாரும். நான் போகிறேன், அதையும் கேட்கலான்னு வந்தேன்.
அப்படியா, சரிடி வா போவோம், சும்மா தானே இருக்கேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல கரும்பு. ஏண்டி காசுலாம் கொடுக்க வேணாமாடி, சொந்தக்காரவா தெரிஞ்சவளா இருந்தாலும்?
அதெல்லாம் எங்கள் அப்பா பார்த்துக்குவாரு, நீ வர்றியா என்னக்கா? வாக்கா, ஆளுக்கு நாலு கரும்பா பார்த்துட்டு வந்துடுவோம், பொங்கலுக்கு ஆயிக்கிறோம்ல. நம்ம களவாண்ட போகிறோம்னு சொன்னால் யாரும் வரமாட்டாங்க, நம்ம இப்படி சொல்கிறதையும் சரி.
என்னடி நீயா முணு முணுன்னு பேசிட்டு இருக்கிற, என்ன யோசிக்கிற?
அது ஒன்றும் இல்லைக்கா, நான் என்னத்தான் யோசிக்க போகிறேன். நம்ம வீடு வர வரைக்கும் தோட்டக்காரன் கண்ணில் படாமல் இருந்தால் நல்லது.
இவரை நம்பி போலாமான்னு தெரியலையே. சரி எல்லாரும் போவான், அப்பதானே ஆளுக்கு ரெண்டா தூக்கிட்டு வர முடியும்.
சரி என் பின்னாடியே வாங்க.
என்னடி இது, எங்கிட்டு பார்த்தாலும் கரும்பு தோட்டமா இருக்குது. இதுல எதடி உங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒரு கரும்பு தோட்டம்?
இரு, எதுவுமே எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச கரும்பு தோட்டம் இல்லை.
என்னடி சொல்ற?
அக்கா இங்கே இருக்கிறது எதுவுமே இல்லைக்கா, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்க்கா அப்படி சொல்ல வந்தேன். நீ அதுக்குள்ளேயும். ஏண்டி கீதா, உன் மாமியாருக்கு தான் பல்லே இல்லையே, அது எதுக்கு கரும்பு பறிக்க வந்திருக்குது?
இருக்கா பல்லு இல்ல, நாம தாண்டி பல்லு இல்லாத கிளவி மாதிரி இருக்கிறோம். ஏண்டி வள்ளி, இது யார் தோட்டம்னு தெரியுமா?
இது யார் தோட்டமாக இருந்தால் உனக்கு என்னக்கா, உனக்கு கரும்பு தானே வேணும், வா பேசாம.
எம்மாடி, எங்கிட்டு பார்த்தாலும் பெரிய கரும்பு தோட்டமா இருக்குதே. பேசாம நம்மளும் ஒரு தோட்டத்தை போட்டுற வேண்டியதே அடுத்த வருஷம்.
சரி வாங்க சீக்கிரம் போவோம், இருட்டி இருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாம்பு பல்லி பூரேன் தேளு எல்லாம் வந்துடும்.
ஆத்தாடி, என்னடி சொல்ற? பாம்பு இருக்குமா? நான் வரல, எனக்கு பயமா இருக்கு. ஏண்டி ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசுல இருந்துக்கிட்டு பாம்புக்கு பயப்படுற? ம், அப்பனா நீங்க போய் கரும்பை பிடுங்குங்க, ஓடுற பாம்பை நான் மிதிக்கவான். அது என்னை கடிச்சு நான் சாக நூறுரூவா கரும்பு காண்டி.
ஏக்கா நீ வா, நான் பார்த்துக்கிறேன், பாம்பாச்சும் பல்லியாச்சும்.
ஏண்டி வள்ளி, இழுத்து இழுத்து பார்க்குறேன், கரும்பு வர மாட்டேதுடி.
அது எப்படிக்கா வரும்? இருக்கா. ஏ கீதா, உமா, லட்சுமி அக்கா வாங்க, எல்லாரும் சேர்ந்து இழுப்போம்.
வாங்க எல்லாரும் சேர்ந்து இழுப்போம். ஏழேலோ ஐலசா, ஏழேலோ ஐலசா இழுங்க. அடியே, கரும்பு பிடிச்சி இழுக்க சொன்னா என்ன பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கிற?
அக்கா நீ கரும்பை பிடிச்சி இழுக்கா, நாங்கள் அப்படியே வரிசையை பின்னாடி இருந்து இழுக்கிறோம், கரும்பு அப்படியே வந்துடும் கையோட.
ஏண்டி கீதா, என் சுடிதார சால்வையை பிடிச்சி இழுக்காதடி, எனக்கு கிழிஞ்சு போயிட போகுது. டி, நான் உன் சால்வையெல்லாம் பிடிக்கலடி. ஆ அத்தை, என்னத்த என்ன பிடிச்சி இழுத்தா என் முடியை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கீங்க? எங்கடி உன் முடியை பிடிச்சி இழுத்தே? பின்னாடி இன்னொருத்தி இருக்காளடி, அவ தாண்டி ஏன் முடியை பிடிச்சி இழுத்துட்டு நிக்கிறா? அதான் கிழவி, உன் முடி அப்படியே ஆறடி நீளமா இருக்கு, நான் அதை பிடிச்சி இழுத்துட்டேன். பேசாம இருக்கியா? மணல வச்சுக்கிறதே விக்கு, அதை பிடிச்சி இழுத்தா கையோட வந்துட போகுது. nettavalli, கிச்சு மூட்டாதடியே. என்னைய பிடிச்சி கையை பிடிச்சி இழுக்க சொன்னா நீ கிச்சு மூட்டிக்கிட்டு இருக்கிற.
எனக்கு ஆசை பாரு உனக்கு கிச்சு மூட்டணும்னு, பேசாம இழுக்கா, இன்னும் ஒரு கரும்பு இழுத்த பாடு இல்லை.
எப்பா என்னடி இவ்வளோ ஸ்ட்ராங்கா மண்ணு பிடிச்சிக்கிட்டு இருக்குது, இழுக்க இழுக்க வர மாட்டுதேடி. ஐயோ, கீழே சாச்சு விட்டாளுகளே என்னையே, குறுக்கெல்லாம் உடஞ்சி போச்சே. எந்திரிங்கடி, எருவு மாட்டு சிரிக்கீங்களா? என் மேல வந்து விழுந்துகிட்டு இருக்கிறியே.
அக்கா கரும்பு வந்துருச்சா என்ன?
கரும்பு எங்கடி வந்துச்சு, நான் தானே கீழே விழுந்துட்டேன். பேசாம வரும்போதே அருவா எடுத்து வந்துருக்கலாம். எப்பா பத்தாக்கா எந்திரிக்கா, என் கால் வலிக்குது. ஏண்டி இது என்ன உன் வீடு நினைச்சியா? பஞ்சமத்துல படுத்து கிடந்த மாதிரி கிடைக்கிற, எல்லாரும் எந்திரிச்சாச்சு, எந்திரிடி. அருவா எடுத்து வந்தா இன்னியான வேலை முடிஞ்சிருக்கு, வீட்டுக்கு போயிருக்கலாம். டக்கு டக்குன்னு நாலஞ்சே வெட்டிக்கிட்டு கையில எடுத்துட்டு போயிருக்கலாம். போட்டு புடுங்குற ஆளுங்களாம் கரும்பை. சொல்றீங்க, அப்ப அப்பவே சொல்லிருக்கலாம்ல அருவா எடுத்துட்டு போவோம்னு சொல்லி. இப்போ வந்து சொல்றீங்க.
பரவாயில்லடி, நான் கொண்டு வந்திருக்கேன்ல அருவா, அப்புறம் என்ன?
இது என்ன கிழவன் குரல் மாதிரி கேட்குது?
ஆமாடி நான் தான். இது ஏன் தோட்டம், இங்க என்னடி பண்றீங்க, கழட்டிச்சிருக்கீங்களா?
ஆத்தாடி, இது இந்த கழட்டு பையன் கரும்பு தோட்டமா?
ஏண்டி உங்களுக்கு எம்புட்டு கொழுப்பு இருந்தா என் தோட்டத்துல கரும்பு திருடுவீங்க, களவாணிச்சிருக்கீங்களா?
ஏய் தாத்தா, சிரிக்கி கிரிக்கின்லாம் சொல்லாதயா. ஆமா. ஏய் தாத்தா, வள்ளி உங்க அப்பாட்ட சொல்லிட்டுதேன் இங்கே வந்திருக்கோம். அவர் தான் சொன்னார், எனக்கு தெரிஞ்ச ஒரு தோட்டம், அங்கே போய் பறிச்சுக்கோங்கன்னு. எங்கே போனாலும் இது என் தோட்டம், அது என் தோப்பு, அது என் பம்பு செட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே நீ.
அது யாருடி வள்ளி? வள்ளி அப்பா வர சொல்லுடி அவனை. அட ஏஞ்சலு, ஏன் ஒளிஞ்சுக்கிட்டு நிக்கிற? வா இங்க, உனக்கு எத்தனை கரும்பு வேணும்? நான் வெட்டி தரேன். கடிக்க பல்லு இருக்கா உனக்கு?
யோ பேசாம போயிரு. கரும்பை கடிக்கிறதுக்கு பதிலாக உன் குறவளைய கடிச்சு போடுவேன் பார்த்துக்க.
ஆத்தாடி, ரெண்டு ரத்த காட்டை ரெட்டியும் மாட்டிக்கிட்டோம். வாங்க ஓடிடுவோம் நம்ம.
ஏய் நில்லுங்கடி, நில்லுங்கடி, எங்கடி ஓடுறீங்க?
ஆத்தாடி, கிழமை எங்க அம்மா கொண்டு அடிக்கிறேன், ஓடுங்க வேகமா.
ஆத்தாடி, ஒரு வழியா தப்பிச்சு ஓடியாந்துட்டான். ஏண்டி வள்ளி, உன் பேச்சு கிட்டதுக்கு இப்படி பண்ணிட்டியேடி. இந்த கிழவனா இருக்கிறதுனால சரியா போச்சு. வேற யாரும் இருந்தா என்னடி பண்றது? நல்ல வேளை தப்பிச்சோம் போலச்சோன்னு வந்துட்டான். இந்த விஷயம் என் புருஷனுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னு போட்டுருவாருடி.
ஏக்கா தெரியாம பண்ணிட்டேன்க்கா. உண்மையை சொன்னா நீங்களாம் வரமாட்டியே, அதுக்கு தான் போய் சொன்னேன்.
நல்லா சொன்ன, போடி அங்கிட்டு. எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்துச்சு இது மேல. சரி விடுங்க, நடந்து நடந்து போச்சு, வந்தாச்சுல, அப்புறம் என்ன?